மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Karunya வுடைய ரிசல்ட்டு தான் இருக்குது சனிக்கிழமை. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓவரால் நமக்கு இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. நேற்று மாதிரியே இன்றைக்கி நமக்கு தொடர்ந்து வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வந்து நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள்னா மூணாவது ட்ரா நாளைக்கு மூணாந்தேதி மூணாவது ட்ரா என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஆறுங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி ஐம்பத்தி மூணு, ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு. இதுதான் நமக்கு பேசிக்காக கொடுக்கப்பட்ட நம்பர். இதிலேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் அந்த ட்ராவில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, உங்கள் கணக்கில் என்ன மாதிரி நம்பர்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பேஸ் பண்ணி நீங்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கணக்கு வருது அப்படின்னு நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தோணுதுன்னா நமக்கு மூணு எட்டு மூ மூணாம் தேதி இல்லையா, மூணாம் தேதி எட்டாவது மாதம் இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பில் இதில் வந்து நமக்கு இந்த எட்டாவது மாதத்தை பேசிக்காக நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி ஆறு, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி ஐம்பத்தி மூணு, அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு, சரிங்களா? அது போக நமக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதுதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்ன அதை வச்சு மட்டுமே நம்மளால் ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? வந்துச்சு அப்படின்னு நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம். எப்படி கணக்கு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கணும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பத்தி மூணு, ஏழ்நூற்றி முப்பது, நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதுதான் நமக்கு வந்து ஓல்டு ரிசல்ட்டாக இருக்குது. இந்த ஓல்டு ரிசல்ட்டில் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு ஒரு நம்பர், அதே மாதிரி நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி முப்பது, நூற்றி முப்பத்தி எண்பத்தி மூணு, சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு இருக்குது. இதுலேருந்து ஏதாவது நமக்கு இந்த டைம் மேட்ச் ஆகுமா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ஐம்பத்தி மூணில் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு அஞ்சாம் நம்பர் இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் அஞ்சாம் நம்பர் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அஞ்சாம் நம்பருக்கு கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு அந்த மாதிரி தான் கணக்கு வருது. பெண்டிங் நம்பர் இருக்குமோ அப்படின்னா பெண்டிங் நம்பர் கிடையாது. சி போர்டில் மட்டும்தான் நமக்கு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது அஞ்சாம் நம்பர். அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பரில். அது போக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது. என்ன நம்பர் இருக்குன்னு பார்த்தலாம் அதையும், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, கணக்கில் வர மாதிரி அந்த நம்பர் ஏதாவது பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பன்னெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் நாலு. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதிமூணு. அதே மாதிரி சி போர்டில் வந்து ஜீரோ. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பத்து, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் உங்களுக்கு பதிமூணு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி எட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, அஞ்சு, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு, சி போர்டில் பத்து. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து உங்களுக்கு பத்தொம்பது நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பதி பதினாலு. அதே மாதிரி சி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் இருபத்தி நாலு. சரிங்களா? இப்போ அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் நமக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் தான் இருக்குது. ஆனால் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர் பேஸாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி வந்து அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தகுந்த மாதிரி அதான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் எது இது மாதிரி மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஒன்பது. இதுதான் இருக்குது பேசிக்காக. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே இங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை தெரியுது. அதில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா வருதான்றதை பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? இந்த ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஏதாவது உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். அஞ்சாம் நம்பர் பேசிக்காக வரணும், கணக்கு வருதாங்கிறதே பாருங்கள். மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு நிறைய வச்சுட்டாங்க இல்லையா? நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாது. ஜீரோவில் ஏ போர்டில் வந்து ரெண்டு ஜீரோ எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டு நாளாக தான் ஆச்சு உங்களுக்கு. அதே மாதிரி சி போர்டில் ஒன்று. அதை விட நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்பர் இருக்குது. நாலு நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் எட்டாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருக்குது. இதெல்லாம் நிறைய நம்பர் உங்களுக்கு பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதான்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஒன்று, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதில் அதுக்கு முன்னாடி நம்ம பவர் போர்டு நம்பரை பார்த்து வந்தோம். பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் இருக்குது நாலு நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குது ஜீரோக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறதே பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே இந்த ட்ராவில் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்த நம்பர் மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. சரிங்களா? நேற்று ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஐநூற்றி நாற்பத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இரநூத்தி பன்னெண்டுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இரநூத்தி பன்னெண்டு அடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி ஐநூற்றி இரநூத்தி ஐம்பத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் இதுலேருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நாலு நம்பர் வைக்கிறாங்க நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும், சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி மூணு, அதே சேம் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அதனால தான் அந்த நம்பர் கொண்டு வரோம். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதே பாருங்கள். காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறோன்னா, போன வாரம் ரிசல்ட்டில் கொஞ்சம் போ அடிக்க அடிக்கும் மாதிரி தான் நானூ ஐநூற்றி இருபத்தி நாலுன்னு அடிச்சிருக்காங்க இல்லையா, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு அடிச்சிருக்காங்க இல்லையா. இந்த ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணி கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுக்காம விட மாட்டாங்க. காருண்யா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா காருண்யாவும் காருண்யா ப்ளஸ்ஸும் ஒரு ஒரே சேமாக தான் ஆடுவாங்க, மாற்றி ஆட மாட்டாங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் பேசிக்காக வரணும். சரிங்களா? ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு போர்டுமே நமக்கு ரெண்டு டபுள் ஆறு ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போன வார ரிசல்ட்லேயே வந்து நமக்கு அஞ்சு நாலு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதை பத் அதை அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இதில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, நானூற்றி எழுபத்தி மூணு, நூற்றி முப்பத்தி ஏழு, அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, முந்நூற்றி நாற்பது, நூற்றி முப்பத்தி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, நூற்றி முப்பத்தி நாலு, அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, அதே மாதிரி வந்து நூற்றி முப்பது. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. இந்த நம்பரில் ஏதாவது உங்கள் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்க்கலாம். நம்ம முதலே வந்துட்டோம். சரிங்களா? அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்பது, அதே மாதிரி வந்து தொண்ணூற்றி மூணு, பதிமூணு, முப்பத்தி ஏழு, அறுபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி அஞ்சு, முப்பத்தி நாலு, நாற்பது, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி மூணு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி அஞ்சு, முப்பத்தி நாலு, ஐம்பத்தி ஒன்பது, பதிமூணு, ஜீரோ மூணு, ச முப்பது. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம கன்ஃபார்ம் நம்பராக சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி என்ன நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இந்த பெண்டிங் நம்பர் பேஸாகவே நிறைய நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம நேற்று எதிர்பார்த்த நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் இந்த மாதிரி வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்பர்கள் தான் நம்ம கொடுக்க போகிறோம். வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டும் கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் கொடுக்குறோம், ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதாவது எட்டு ஆறு ஒன்பதுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே மேட்ச் ஆகணுங்கிறது தான் கணக்காக இருக்குது. உங்களுக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், ஏங்க அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா அஞ்சாம் நம்பர் இந்த ட்ராவில் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. இப்படி தான் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது உங்களுக்கு.
காருண்யாங்கிறதுனால ரொம்ப பர்டிகுலராக வந்து ரொம்ப குறிப்பிட்டு ஒரு சில நம்பர்கள் கொண்டு வர முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏன்னா போன வாரமே காருண்யா வந்து நமக்கு டபுள்ஸ் கொடுத்தாங்க இல்லையா, இது கொடுத்தாங்க, அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க, ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா. இதில் வந்து நமக்கு மறுபடியும் நம்ம கொடுத்தாங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் கொடுப்பாங்களா அப்படி அப்படிங்கிறத பார்த்து நம்மனா கண்டிப்பாக வந்து ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது எனக்கு. சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் இந்த மாதிரி நம்பர் கொடுக்குவாங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் இந்த மாதிரி நம்பர்கள் தான் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எட்டு ஆறு அஞ்சு ஒன்பதுங்கிற நம்பரை கொண்டு வந்திருக்கோம். வேறு ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். தொள்ளாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்கிற நம்பரும் அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதுங்கிற நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிது இந்த ட்ராவில். உங்களுக்கு ஏதாவது இதில் மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கிடைக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வந்துச்சுன்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது எண்பத்தி ஆறு தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற இந்த மாதிரி மெத்தடில் நான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். இது எப்படி சூட்டபிள் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது இதில் ஆட்சேபனை இல்லைங்க, வேறு மாதிரி நம்பருக்கு கிடைக்குதுங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. இன்றைக்கி வந்து ஒரு பர்டிகுலராக குறிப்பிட்ட நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.